ஓம் சக்தி சிவாய நம. தென்னாட்டோட சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. போலிப்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அகத்தீஸ்வர பெருமான் ஆலயம் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர்வட்டம் என்ற கிராமத்தில் மிக சிறந்த முறையில் இந்த சிவாலயம் கிடைத்தது பெரிய பாக்கியமாகும். இந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய கிணறு மிக சிறந்ததாகும். அந்த கிணற்றில் ஒரு குழந்தை செல்வம் வீழ்ந்து இந்த அளவுக்கு முக்கியமாக வளர்ந்து ஆளாக்கி கொண்டு இருக்கிறது. இந்த ஆலயத்துக்கு வாங்கள், அனைவரும் வருகள் வருக என்று அன்பு வரவேற்கிறோம். திருச்சிற்றம்பலம். இந்த சிவாலயத்தில் பிரதோஷ வழிபாடு நந்தி பகவானுக்கு சீரும் சிறப்புமாக நடைபெறவுள்ளது. பௌர்ணமி பூஜை நடைபெறவுள்ளது. அமாவாசை பூஜை நடைபெறவுள்ளது. கிருத்திகை பூஜை நடைபெறுள்ளது. பைரவருக்கு பூஜை நடைபெறவுள்ளது. ராகுகால பூஜை நடைபெற அனைத்து விதமான பூஜைகளும் இந்த சிவாலயத்தில் மிக சிறந்த முறையில் நடைபெற்று கொண்டு இருப்பது. நீங்கள் அனைவரும் வந்து இந்த சிவாலயத்தில் என்ன குறை இருந்தாலும் சொல்லி நல்ல முறையில் அனைத்து தோஷங்களை நீங்கி நல்ல முறையில் நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வம் பெற்று அன்னார் குடும்பங்கள் மென்மேலும் வளர வேண்டும் என்றால் இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அகத்தீஸ்வரர் பெருமாள் ஆலயத்துக்கு வருமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். முடிந்தவரை பொருளுதவி மற்றும் பண உதவி செய்து இந்த ஆலயத்தை மீண்டும் நல்ல முறையில் வளர்த்து தருமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். முடிந்தவரை அனைவரும் கலந்து கொண்டு எந்த குறையில்லாமல் அம்மையப்பன் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
இது சுமார் 2000 பழமை வாய்ந்த ஆலயம். அகத்தீஸ்வரரால் வழிபாடு செய்த தலம். இவர் சுயம்புலிங்கம். அவர் சாமி பேர் அகத்தீஸ்வர பெருமான். அந்த அம்மா பேர் அகிலாண்டேஸ்வரி. இது ரொம்ப உயர்ந்த ஒரு இடம். ஏன்னா வர எல்லா பக்தருடைய குறைகளை தீர்க்கக்கூடிய இடம் இந்த திருக்கோயில். இது இங்க 2 பாம்புகள் வெள்ளை நாகம் வாழ்கின்றது. அது கருவறையில் இருக்கின்றது. இது சுமார் ஒரு 2000-3000 பேர் பார்த்தார்கள் அந்த வெள்ளநாகத்தெல்லாம். அது இங்கேயே அவருடைய மோட்சம் பெற்று இந்த இடத்திலே இருக்கின்றது. அதுவும் இல்லாமல் மாதத்தில் 2 பிரதோஷம் வழிபாடு சிறப்பான முறையில் ஊர் பொதுமக்களால் நடைபெறுகிறது. கோவில் திருப்பணிகள் இன்னும் நடைபெற்றே வருகிறது. ஆகையால் அனைவரும் சிவனடியார்களும் மற்ற அடியார்களும் சேர்ந்து இதை சிறப்பான முறையில் நடத்தி தருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே நடராஜ பெருமானும் சிவகாமி அம்பிகையும் திருவுள்ளம் கொண்டுள்ளார். வியாழக்கிழமை நாளில் குரு பகவானுக்கு சிறந்த முறையில் தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் நடைபெறுது. அனைத்து பரிகாரங்களும் இந்த திருக்கோவிலில் நடைபெறுகிறது. அனைவரும் இதில் கலந்து கொண்டு அவருடைய அன்பை பெறுமாறும் சிவதொண்டம் செய்யுமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். பதிகம்.
மாதத்துல சூரிய பகவானுடைய ஒளி லிங்கத்தின் மீது அப்படியே போய் அப்படியே பிரகாசமா ஒலிக்கும். இவ்வளோ மோல்டு தளம் போட்டு கூட அதுலேயும் பாருங்க, அந்த ஒளி அவர் மேல தாராளமா போய் ஆவணி மாதத்துல. ஆமா, அதே மாதிரி உற்சவம் வந்து மாசி மாதம் மகா சிவராத்திரிக்கு உற்சவம் பண்றோம். அனைத்து ஊர் பொதுமக்களும் இதில் கலந்து கொள்கிறார்கள். தீராத வினைகளை எல்லாம் தீர்த்து தருவார் சிவபெருமான். அவரை நாடி வரும் பக்தர்களுக்கு குறைவின்றி நிறைவாக இதுவரைக்கும் செய்திருக்கிறார். இதில் நிறைய விஷயங்கள் அடங்கியுள்ளது. இந்த கோவிலில் 158 பரிகார லிங்கங்கள் உண்டு. பரிகாரம் செய்யக்கூடிய அடியார்கள் அவரவர்களால கையாலே பரிகாரம் செய்யலாம். வருடத்தில் அன்னாபிஷேகம் இந்த திருக்கோவிலில் சிறப்பான முறையில் நடைபெறும். ஏனென்றால் ஒவ்வொருவராக வரிசைப்படியாக நின்று உள்ளே அன்னத்தின் மீது வைக்கக்கூடிய நாள் அந்த ஐப்பசி மாதம். மற்றும் மகா சிவராத்திரியில் பால் அபிஷேகமும் மக்களால் உள்ளே சென்று வழிபாடு செய்யும் தலமாக உள்ளது இந்த போலிப்பக்கம் திருத்தலம். இந்த ஆலயம் மிகவும் சிறப்பான ஒரு திருத்தலம். கல்யாணம் ஆவாதவர்கள் இந்த திருத்தலத்திற்கு வந்து சென்றால் குழந்தை இல்லாதவர்கள் அனைத்து துன்பங்களும் நீக்கக்கூடிய ஒரே திருத்தலம் இந்த அகத்தியர் வழிபட்ட தலம் இந்த அகிலாண்டேஸ்வரி சுயம்பு உடனுரை அகத்தீஸ்வர பெருமான் ஆலயம். நன்றி. சிவாய நமக.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Murugan360 யூடியூப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.